அனைவருக்கும் வணக்கம். நான் நாம் தமிழர் கட்சி, என்னுடைய பேர் பிரபாகரன். நான் கள்ளக்குறிச்சி மாவட்டம், கள்ளக்குறிச்சி தொகுதி. நாங்கள் இந்த SIR இதை வந்து உண்மையிலேயே நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட்ல வந்து ரொம்ப எதிர்த்தேன். நானே அதை எதிர்த்தேன், எங்கள் கட்சியும் எதிர்த்தது. அதன் பிறகு சில சில குறைகள் இருந்தது ஒழிய, ஆனால் எங்களுடைய கள்ளக்குறிச்சியில மாவட்ட அதிகாரிகள், அதாவது ஜோனல் அந்த துறை சார்ந்த அதிகாரிகள் எல்லாமே எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. எங்களுடைய கேள்விகளுக்கு அப்ப எங்க சந்தேகங்கள் அப்பைக்கப்ப தீர்த்தாங்க. ஏதாவது விடுபட்டாலும், ஏதாவது பெயர் நீக்கம் செய்யப்பட்டிருந்தாலும், ஏன்னா நாங்க வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள் சிலர் தவறியிருக்கோம் இன்னமும் அப்படின்றதுல கவனமா இருந்தோம். அதையும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தோம். அதுக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயா அவர்கள் உடனே கவனம் செலுத்தி எந்த ஒரு பாகுபாடும் இருக்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு. அதனால எல்லா அதிகாரிகளும் சரியா இருந்தாங்க, எந்த குறையும் கிடையாது. எஸ்ஐஆர்னா உண்மையிலேயே நாங்க வந்து கட்சி ரீதியா எதிர்க்கிறோம். எங்க அண்ணன் சீமான் அவர்கள் எதிர்க்கிறாரு. அதோடைய வரைமுறை சரி, அதாவது எதிர்க்கிறது சொன்னா வரைமுறைகள் சரியில்லை, வேற ஸ்டேட்காரங்க வரக்கூடாது, அவங்களுக்கு இது கொடுத்தா அப்படின்னாங்க. ஆனா இப்பதான் தெரியுது, கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் 75 லட்சம் ஓட்டு கிட்டன்றாங்க. இது எப்படின்னா, ஒரு ஒரு தேர்தலையும் பக்கத்து மாநிலத்திலிருந்து இங்க வந்து ஓட்டு போட்டுட்டு மறுபடியும் அவங்க ரத்து பண்ணிட்டு மறுபடியும் அங்க போயிட்டு மறுபடியும் ஓட்டு அங்க தனியா போட்டு இது மாதிரிலாம் நடந்து நிறைய தவறு நடந்திருக்கிறது இப்போ உறுதியா கண்டுபிடிக்க முடியுது. இதனால எங்களுடைய தமிழருடைய பெரும்பான்மையான ஒரு வளர்ச்சி தடையா இருந்திருக்கு. ஆனா இனிமே இது சரியா இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த சட்டம் வந்து நான் கூட மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயாவிட்ட கேட்டேன், இது எப்பங்க போட்டீங்க, 2025 24 போட்டீங்கன்னா, இல்லப்பா 1956ல இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு ஒரு 10 வருஷத்துல, ஒரு 6-7 வருஷத்திலேயே இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஒரு தொகுதியும் ரிஷிவந்தியம் தொகுதி, சங்கராபுரம் தொகுதி, உளுந்தூர்பேட்டை தொகுதி, கள்ளக்குறிச்சி தொகுதி, இந்த மாதிரி எங்க திருக்கோயிலூர் தொகுதின்னு எல்லா தொகுதி நிர்வாகிகளும் அது எல்லா தாசில்தார்களும் எல்லாம் ரொம்ப சிறப்பா இருந்தாங்க. இப்ப எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும். நன்றி. தமிழ்நாடு மாநில அளவிலான தேர்தல் அதிகாரிகள் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.